கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் சார். வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram அந்த தீப பிரச்சனை வந்து தற்போது வந்து சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. மதுரையே மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலாக இருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா மதுரையில் கலவரம் செய்ய இருப்பதாக ஒரு செய்தி வந்ததை அடுத்து மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் அவர்கள் கூட 144 தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் கூட அந்த வழக்கு தொடுத்த அந்த ராமா ரவிக்குமார் தரப்பு கூட அங்கே நேரில் உச்சி வேலையில் போயிட்டு தீபம் ஏற்றலாம்னு சொல்லிட்டு சிஏஎஃப் அந்த பாதுகாப்பு படையினை வச்சு கூட ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தது கூடுதலாக வந்து தற்போது சர்ச்சையில் இருந்திருக்கிறது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் விரிவாக சொல்ல விரும்பலை. ஏற்கனவே நாங்கள் தெளிவாக நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம், பல முறை சொல்லியாச்சு. மதுரை அயோத்தி ஆய்க்குன்னு சொன்ன பீகாரி பண்டாரி எச் ராஜா தான் இந்த கலவரத்துக்கு காரணம். காடேஸ்வரன் தான் இந்த கலவரத்துக்கு காரணம். பெரியார் சொல்லுவார், பாப்பா ஏன் உங்களை எதுக்குறான் அப்படின்னு கேட்டால், அவன் இந்த மக்களை ஏமாத்தின குட்டை வெளியே கொண்டு வந்துட்டேன், என்னால் அவன் புலம்பு போச்சு, அவன் கற்பித்து வச்சிருந்த அத்தனை மூட நம்பிக்கையும் ஒழிச்சிட்டேன், அவனுக்கு என் மேலே வர்ற கோபம். ஏன் மற்றவன் சூத்துறேன் வைசியன்னு சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்து உங்களை எதுக்குறான்னு, பாப்பானுக்கு கூலி வாங்கிட்டு வேலை பார்க்குறான்ட்டான். இன்னைக்கு thiruparankundram த்தில் கூடினவன் யார்? கூலிக்காரன். எச் ராஜா வந்தானா? பாப்பா வந்தானா? எவனா சிந்திக்கிறானா? எச் ராஜா டிசம்பர் 6 தமிழ்நாட்டுக்கு மட்டும் அயோத்தி மட்டும் அல்லன்னு சொல்லிட்டு மதுரை அயோத்தி ஆக்குவேன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கான். இங்கே மாம்பழத்தில் இருக்கான், சென்னையில். அப்போ பூணல் போடுறவன் கலவரத்துக்கு வர மாட்டானா? டே கூலி கூலி போட்டாளுங்களா? இன்னைக்கு மதுரையில் பார்த்தா காலையில் பார்த்தா எப்பயும் இந்த கார்த்திகை என்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி thiruparankundram த்தை சுற்றி இந்த யாசகம் பண்ணுறதுக்கு ஆள் உட்காந்துருப்பேன். புரோட்டா கடையில் பூரா இந்த புரோட்டா மாஸ்டர் இருப்பாங்க. அவன் டெய்லி ஒரு கடையில் இருக்க மாட்டான், புரோட்டா மாஸ்டர் பூரா. அவனை வந்து 16 கால் மண்டபத்தில் இருப்பாங்க, புது மண்டபத்தில் இருப்பாங்க. ஒரு பேர் இன்னைக்கு இல்லை, எல்லா பேரும் காலையிலே பிடிச்சி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இந்த சங்கி கூட்டம், சனாதன கூட்டம், இந்த இந்து முன்னணின்ற பேரில் இந்து முன்னணி எவன்டா இருக்கான்? எவனாவது இருக்கானா? அது மாதிரி இன்னைக்கு காடேஸ்வரர் 2 நாளைக்கு முன்னாடியே கோயம்புத்தூர் கரூரில் டெக்ஸ்டைல்ஸ் மில்லு வச்சுருக்கேன். அதுலேருந்து ஆளை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. யாசை கெடுக்கிறவன், பைத்தியக்காரன், ரோட்டில் திரிறவன், பொண்டாட்டிட்டு செருப்படி வாங்குறவன், மயங்கிட்ட குத்து வாங்குறவன், தாய்கிட்ட தாயை மதிக்காதவன், தாயை செருப்பு கொண்டு அடிக்கிறவன், தாய் இவனை மகனை செருப்பு கொண்டு அடிக்கிறவன், இப்படி நாய் தான் இன்னைக்கு சேர்ந்தவனை தவிர எவன்டா ஒரிஜினாலிட்டி சேர்ந்தீங்க? அங்கே கலவரம் பண்ணுவாங்க நாங்கள் சொல்லிட்டோம். அவங்க நோக்கம் என்ன? இப்போ அங்கே அது வந்து எல்லைக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தர்காவுக்கு பிரிக்கப்பட்டதுன்னு சொல்லியாச்சு அந்த இடம். இப்போ தர்காவில் இருக்கிறவங்க வந்து யாரும் வீம்பு பண்ணலை இஸ்லாமியர்கள். இப்போ பக்தர்கள் உண்மையிலே முருக பக்தர்கள் யாருன்னு கேட்டால் காலையில் அவன் வந்து அழகாக கும்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. கார்த்திகை அன்னைக்கு முருகனை வழிபட்டுட்டு இந்த திருவண்ணாமலையில் லட்சோப லட்சம் திரண்டிருக்காங்க. இப்போ நான் வரும்போது பார்க்குறேன், வழிநடுக கார்களில் மக்கள் அமைதியாக போயிட்டு லட்சம் லட்சம் கொட்டு மலையில் வழிபட்டு போகிறான். ஆனால் thiruparankundram த்தை அவன் வந்து ஒரு அஜெண்டாவாக எடுத்துக்கிட்டாங்க. அஜெண்டாவாக அதாவது எடுத்துக்கிட்டு இது ஒரு கலவர பகுதி ஆக்கணும். அது இப்போ இந்த திமுக ஆட்சிக்கு எதிராக, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினுக்கு எதிராக இந்த thiruparankundram த்தை பயன்படுத்துகிறாங்க. தேர்தலுக்கு முன்னாடி கலவரமாக்கணும்னு திட்டம். இதை நாங்கள் மதுரையில் மத நல்லிணக்க அமைப்பின் சார்பாக பல்வேறு இடதுசாரி கட்சிகள், முற்போக்கு சிந்தனையாளர்கள் இதை தடுக்கிறோம், தடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இப்போ இன்றைக்கி அவங்க என்ன பண்ண, உயர்நீதிமன்ற உத்தரவுன்னு சொன்னால் நீதியரசர் பிறப்பித்த உத்தரவு எந்த வகையிலும் அமுல்படுத்த முடியாது. காரணம் என்னன்னு கேட்டால், 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு ஏற்கனவே நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருக்கு. அப்போ இவர் கொடுத்த தீர்ப்பு செல்லாது. வீட்டில் வந்து ஒரு நாட்டில் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறான், இன்ஸ்பெக்டர் உத்தரவு செல்லுமா, போலீஸ் உத்தரவு செல்லுமா, ஒரு கான்ஸ்டபிள் உத்தரவு செல்லுமா? இன்ஸ்பெக்டர் உத்தரவு தானே செல்லும். அது மாதிரி இப்போ வந்து 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு உத்தரவு செல்லுமா? உச்சநீதிமன்ற வழிகாட்டில் நிறைய இருக்குது, அது மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்கு. உச்ச நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டது உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டது மாவட்ட நீதிமன்றங்கள். இப்படி தான் இருக்குது, படிநிலை இருக்குது. இப்போ இவர் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி தீர்ப்பு வழங்கி அசிங்கப்பட்டார், அவமானப்பட்டார். அதை பற்றி அவர் கண்டுக்கிறல. நாங்கள் ஒரு நீதியரசுடைய மாண்பு கிடக்கூடாதுக்காக மரியாதையோடு பேசுகிறோம். என்ன இவ்வளோ அவசரம்? இன்றைக்கி மனுதாரரை கூப்பிட்டு மத்திய படையை போலீஸை நான் அனுப்புவேன், அனுப்பிச்சி விட்டு போய் தீப ஏற்றுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி கலவரம் நடந்ததுக்கு யார் காரணம்? இந்த கலவரம் நடந்ததற்கு முழு பொறுப்பு நீதியரசர் ஜிஆர் தான் ஏற்றுக்கிறணும். கலவர தீயை இன்னைக்கு இந்து முன்னணி கொடுத்து விட்ட ஒரு தீர்ப்பு தான். அவர் தீ கொடுத்து விட்டு தீப்பந்தத்தை கொடுத்து தீப ஏற்ற சொல்லியிருக்காரு. ஆனால் தீப்பந்தத்தை கொண்டு வந்து thiruparankundram பகுதியை கொளுத்துறதுக்கு துணிஞ்சவன் யார் இன்னைக்கு? மக்கள் அமைதியாக மத நல்லிணக்க பூமி thiruparankundram. thiruparankundram தொகுதி மக்கள் என்ன நினைக்கிறான்? சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிறான். அவனை பொறுத்தளவில் அவன் அமைதியாக அங்கே thiruparankundram மக்கள் நேற்று வியாபாரிகள் பொதுமக்கள்லாம் போய் கலெக்டரை சந்தித்து எங்கள் ஊருக்குள்ளே பாரம்பரியமாக எந்த பிரச்சனையும் இல்லை, வெளியூர்லேருந்து எவனையும் கொண்டு வந்து இறக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வந்தவன் மதுரைக்காரன் யாராக இருக்கானா? அதில் ஒரு 4 கூலி போய் தெரியும், வழக்கம் போல் கூலி ஜாலரை அடிப்பான். அவனுக்கு பொழப்பு இல்லை.
ஒன்றும் யாருக்கு தலைவர் பேரை மறைந்த தலைவர் பேரை சொல்கிறது, ஜாதியை சொல்கிறது, ஜாதி இல்லாத தலைவரை ஜாதியை சொல்கிறது, வசூல் பண்ணுறது, சந்தா வசூல் பண்ணுறது, ஜெயந்தின்றது. இப்போ முருகனை சொல்லி அவனுக்கு ஏதாவது ஒன்று வரணும், அப்போ தான் பொழப்போடும் அவன் பொழப்பு நடத்த முடியும். அப்படி போய் 4 பேர் இருக்கான். அறநிலையத்துறை அலுவலகத்தில் போய், அறநிலையத்துறை அலுவலகத்தில் எதுக்கு போய் உட்கார்ற நீ? இதை செய்தது கோயில் நிர்வாகம். கோயில் நிர்வாகம் வேறு, அறநிலையத்துறை வேறுடா. முட்டாப்பேலா முட்டாப்பேல்களா நீங்கள் தானே சொல்கிறீங்க அறநிலையத்துறையை வெளியேறு, கோயில் நிர்வாகத்தில் கொடுண்டு. இன்னைக்கு நம்முடைய thiruparankundram முருகனுக்கு உச்சி பிள்ளையார்களை மேலே ஏற்றுன தீபம் ஏற்றுனது அறநிலையத்துறையா? அது அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரியமாக ஏற்றக்கூடிய இந்து கோயிலுடைய அந்த தலைமை
அமைச்சர்
அவரே சொல்கிறார், ராஜா பட்டர் அவரே சொல்லிட்டார், அவங்க ஏற்றிட்டாங்க. நீ மேலே போய் ஏற்றுவோம். நீ இப்போ என்ன உங்கள் நோக்கம்? இப்போ அமைதியாக பக்தர்கள் வந்து அங்கே தான் ஏற்றணும்னு கேட்டால் இஸ்லாமியர்கள் அவங்க செலவுலேயே அவங்களே நின்று ஏற்றி விட்ருவாங்க. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவ ஏற்றுறதுனால தர்காவுக்கு பெருமை குறைய போதா? இல்லை. சிறுமையாக போதா? இல்லை. முருகனுக்கு பெருமை இந்த 100 வருஷம் இல்லாத பெருமை முருகனுக்கு கூட போகுதா? இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் இதை பிரச்சனையை கிளப்புறவை யாருன்னு இப்போ கேள்வி. thiruparankundram த்தில் வாழக்கூடிய மக்களோ, மதுரை மக்களோ, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களோ, உலகம் முழு வாழ முருக பக்தர்களும் இந்த கோரிக்கை வைக்கலை. கோரிக்கை வைக்கிற யாரு? பித்ராட்டுக்காரன், பிராடுக்காரன், மொல்லை மாதிரி முடிச்சவிக்கு, தெருப்பொறிக்கு, இவன் தான் இந்து முன்னணியில் இருக்கான். இந்து முன்னணி அதுக்கு பேர் என்னென்னமோ வச்சுக்கிட்டு வர்றாங்க. வந்துக்கிட்டு இன்னைக்கு கலவரம். நாங்கள் இன்னைக்கு வேடிக்கை பார்த்தோம்.
இல்லை, 2 காவல்துறை வந்து தாக்கப்பட்டிருக்காங்க, மருத்துவமனையில் அனுமதிப்பட்டிருக்காங்க.
காவல்துறை இன்றைக்கு ரொம்ப திறமையாக நம்முடைய மதுரை மாநகர ஆணையாளர் இந்த இதை அடக்கியிருக்காரு. அதாவது அடித்தா இந்துக்களை அடிக்கிறான்னு சொல்ல போகிறேன். இவன் இந்தும் கிடையாது, விளக்குமாறும் கிடையாது. இந்த பேலகை வந்து ஏதாவது ஒன்று சொல்லி கோஷத்தை கலப்புன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் வம்புழுக்கிறதுக்கு தானே இது. ராமரை சொல்லி வம்புழுத்து பல உயிரை கொண்டுட்டாங்க. மதுரையில் எத்தனை பேர் உயிர் போக போதோ தெரியல இந்த இந்து முன்னணிக்காரனால. இதுக்கு GR Swaminathan நீதியரசர் அவர்கள் காரணமாக இருக்கக்கூடாது. எத்தனையோ பிரச்சனை இருக்குது நாட்டில். அனைத்து ஜாதி அர்ச்சகராம் சட்டத்தை இதே மாதிரி அமுல்படுத்த சொல்லி GR Swaminathan உத்தரவிட தயாரா? இன்னைக்கு தலைமை நீதியரசர்கிட்ட புகார் கொடுக்கப்பட்டு அவர் நம்முடைய நீதியரசர் ஜெயச்சந்திரன்ட்ட அதை விசாரிக்க சொல்லியிருக்காரு. மதுரையில் 144 இதை எதிர் 44 தடை உத்தரவு thiruparankundram பகுதிக்கு போடப்பட்டிருக்கு. நான் என்ன சொல்கிறேன், வன்முறை என்பது இரு பக்கமும் கூர்மையுள்ள ஆயுதம்.
ஓகே
நீ மலைக்கு நான் நேரத்தையே சொன்னேன், நாங்கள் இன்னைக்கு உங்களை அம்பலப்படுத்தணும். இந்த தீர்ப்பை வச்சுக்கிட்டு நீ அலப்பறை பண்ணுவ, சும்மா ரூட்டு அலப்பறைக்காரங்க, அரைக்கஞ்சா போதக்காரங்க, கோட்ரு ஒரு கோட்ரு வாங்கி 2 பேர் அடிக்கிற போதக்காரங்க. வந்த முறை யாரு? அவன் தானே.
வரக்கஞ்சா பயலுக்கு, பச்சை கஞ்சா அடிக்கிற பயலு, கலக்கு முட்டை அடிக்கிற நாய் வந்து சுற்றுனது பூரா ஆறு வேந்தானே, நமக்கு தெரியாத அடையாளம். மதுரைக்காரே எவனும் இல்லை. மதுரைக்காரே ரோசமானவன், மதுரைக்காரே மானம் உள்ளவன், மதுரைக்காரே மத நல்லிணக்கத்தை சேர்ந்தவன். நான் அதனால் மதுரைக்காரெல்லாம் இதில் வரமாட்டேன். எங்கிட்டாவது இந்த பக்கம் கடந்து வந்திருப்பாங்க. இந்த காடேஸ்வரர் கவுட்டுக்கு வந்திருக்கேன். அதான் நான் என்ன சொல்கிறேன், தூண்டி விட்ட எச் ராஜா வந்தானா பாப்பா அடி வாங்க மாட்டான்டா, பாப்பா அடி வாங்க மாட்டேன், மிதி வாங்க மாட்டேன். அடி வாங்க போகிறது நீங்கள் தான். மனு தர்மத்தில் உங்களை என்ன சொல்லியிருக்கேன், பாப்பானுக்கு நான் சொன்னால் தப்பாக போகும், பாப்பானுக்கு அந்த மகன் நீங்கள் அதை ஒத்துக்கிட்டவன் தான் போகணும். அவனுக்கு அவன் சொல்கிற வேலையை பார்க்கணும், கூலி ஆள் வேலை அடியாள் வேலையை பார்க்கணும். பாப்பானுக்கு அந்த மகன் சொல்கிறேன் மனு தர்மத்தில், அவன் தான் போகணும். ரோசமானவன் ரோசம் உள்ளவன் எதுக்கு போகணும்? இப்போ முருகனுக்கு என்ன சிறும நடந்துருச்சு? இப்போ அந்த அதில் ஏற்றிடுவோம் நாளைக்கு. நாங்கள் நம்ம மாமி மச்சான் தான் இஸ்லாமியர்கள் பூரா. யார் அவன்? நம்ம அண்ணன் தம்பி, நம்ம தொப்புள் கூடி உறவு. தர்காவில் போய் உட்காந்துக்கிட்டு தர்கா செலவுலேயே வருஷம் வருஷம் ஏற்றி விடுங்கப்பா மாமுங்களா சியாங்களா அப்படின்னு சொன்னால் அவங்க சரி நாங்களே எங்கள் செலவுல கார்த்திகை ஏற்று ஏற்றுற ஆளுங்க தான். அவங்க ஒன்றும் வீம்பு பிடிக்கிற ஆளு கிடையாது. நீங்கள் நோக்கம் அது இல்லைடா, உங்களுக்கு கார்த்திகை தீபம் அதில் ஏற்றணும்னு இவங்களுக்கு நோக்கம் இல்லை. அங்கே போய் ஒரு நீதிபதி அரசர் வந்து ஒரு இடத்துக்குள்ளே கிரிமினலாக அத்துமீறி உள்ள நுழையான்னு தீர்ப்பு கொடுக்கலாமா? அதுக்கு பாதை இருக்கா? உங்கள் நோக்கம் என்னன்னு கேட்டால் அந்த தர்காக்குள்ளே போய் 5-6 படி போய் தான் அங்கே மேலே போய் அது எல்லைக்கல், அது எல்லைக்கல்லுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தர்காவுக்கு சேர்ந்தவங்க பிரித்து கொடுக்கும்போது, பிரிவு கவுன்சிலேருந்து பிரித்து கொடுக்கும்போது அது எங்கள் எல்லைக்கு உட்பட்டு வருதுன்றாங்க. அவங்க மீண்டும் அளப்போன்றாங்க. கோயில் நிர்வாகம் அளக்கிறதுக்கு தயாராகிடுச்சு. கோயில் நிர்வாகத்துடைய வாக்குமூலத்தையும் அவங்களையும் வாதத்தையும் கேட்கலை இந்த நீதியரசர். இவருக்கு என்ன பாகிஸ்தான் அதிபர் மாதிரி நினைக்கிறாரா? நீங்கள் நீதியரசர், அனைத்துக்கும் நன்மையோட சான்றுகளோட ஆவணங்களோட நீங்கள் தீர்ப்பு கொடுக்க வேண்டியவர். ஆனால் அதிபர் மாதிரி இரவோடு இரவாக நான் மத்திய பாதுகாப்பு கடையை பெட்டிஷனருக்கு கூட அந்த படையை அனுப்புவேன்னு சொன்னதெல்லாம் எவ்வளவு ஒரு உங்களுக்கு ஒரு அழகா, நீதியரசருக்கு அழகா? அதே மாதிரி நீதிபதி பதவி முடிஞ்சு கவர்னர் பதவிக்கு அச்சாரம் போடுறீங்களா? அதுக்காக மதுரையில் கலவரத்தை தீய வைக்கலாமா? இன்னைக்கு மதுரையில் கலவரம் நடந்திருக்கு thiruparankundram ஒரு 50 பேர் காவல்துறை இன்னும் சுதாரிப்பாக இருந்திருக்கணும். ஆனால் இன்னைக்கு அடக்கிட்டாங்க. தடியடி பண்ணியிருக்கலாம். அவங்கள பூரா குண்டர் சட்டத்தில் தூக்கி உள்ளே போடணும். வந்தவனை பூரா வீடியோ எடுத்திருப்பீங்களா? காவல்துறை போலீஸ் அடிக்கிறான், பிரச்சனையை கூட்டம் நினைக்கிறான். இந்த ஆட்சிக்கு எதிராக, திமுக ஆட்சிக்கு எதிராக மத கலவரத்தை உருவாக்கணும், ஜாதி கலவரத்தை உருவாக்கணும் அப்படின்னு பல திட்டம் போடுறாங்க. அதில் அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஆயுதம், இந்த ஆயுதத்தை அவங்களுக்கு இந்த ஆயுதத்தை கூர்முனையான ஆயுதமாக தீட்டி தீர்ப்பு மூலமாக கொடுத்தவர் நீதியரசர் சாமிநாதன். அவர் வந்து தான் தவற உணரணும்னு தான் நான் தவறு தான் சொல்ல முடியும் என்னால்.
இது தவறானது. இன்னைக்கு இந்த கும்பல் அங்கே சேர்ந்துருக்குன்னா நீங்கள் ஊக்கப்படுத்துறீங்க இந்த கலவர கும்பலை. இந்து முன்னணி யார், RSS யார், பாஜக யார்? அப்போ இவங்க யார்? கலவர கும்பல். இந்த கலவர கும்பல் இன்னைக்கு நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ நாங்களும் இன்னைக்கு மத நல்லிணக்க அமைப்பை சேர்ந்தவர்கள், நாங்களும் இன்னைக்கு சேர்ந்துருந்தா என்ன இருக்கும்? நாங்களும் வேறு முடிவில் தான் இருந்தோம். நீ மலைக்கு போகும்போது எவனா திரும்ப மாட்டீங்க. நீங்கள் எத்தனை பேர் சேர்ந்துருக்கீங்க, எனக்கு யார் யார் போனீங்க, எங்கெங்கிருந்து கிளம்புனீங்க, யார் யார்கிட்ட நன்கொடை வாங்கியிருக்கீங்க, இதுக்கு யார் யார் பணம் கொடுத்தா? மதுரை ஆதீனம் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மதுரை ஆதீனத்தில் பணம் வாங்கி இதுக்கு ஒரு வசூல். யார் யார்கிட்ட நெய் வாங்கியிருக்காங்க, இங்கே நெய் வாங்கி இங்கே வீட்டுக்கு நெய்யை ஊற்றிட்டு போயிருக்கேன். பருப்பு தோறு தின்றுவிட்டு இவங்க பூரா வந்து இந்த வேலையை பார்க்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், கலவர கும்பலை அடக்கிய காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் திராவிட மாடல் அரசுக்கும் நன்றி. நீங்கள் தர்காக்குள்ளே போய் தான் போகணும்னா தர்காக்காரங்க நாங்கள் எங்கள் இடத்துக்குள்ளே உள்ள அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியாச்சுன்னா யார் உள்ளே போக முடியாது. அது கிரிமினல் டிஸ்மிஸ் ஆயிரும். நீதிமன்ற தீர்ப்பை ஏன் அமுல்படுத்த முடியலை அப்படின்னு கேட்டால், ஒருவேளை இன்றைக்கி தர்காக்காரங்க கிட்ட அவங்க கோயில் நிர்வாகமே கூட நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்தணும்னு போய் கேட்டிருக்கலாம். ஆனால் அவங்க எங்கள் அனுமதி இல்லாமல் உள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னால் போக முடியாது. இதை நீதிமன்றம் ஒத்துக்கிட்டு தான் செய்யணும். அவங்கள வலுக்கட்டாயமாக அவங்க இடத்துக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே போய் தான் இன்னொரு வீட்டுக்குள்ளே போகணும்னு சொல்ல முடியாது. அதான் இப்போ நீதியரசர் கொடுத்தது. தர்காக்குள்ளே படிக்கல போய் தான் அந்த இடத்துக்கு போகணும். என்ன அர்த்தம்? நீங்கள் என்ஜாய்மெண்ட்டுக்கு வர போகிறீங்க. நாளைக்கு என்ன ஆகுது? அந்த தர்காக்குள்ளே போய் தான் நாங்கள் அங்கே போகிறோம், வழிபட போகிறோன்னு போய் அதை இடிச்சிருக்கு தயார் பண்ணுறதுக்கு தான், அதை இடிப்பதற்கு, தர்காவை நொறுக்குவதற்கு, இதை ஒரு கலவரம் ஆக்குவதற்கு இஸ்லாமியருடைய புண், அவங்க மனசில் ஏற்பட்டிருக்கிற புண் மிகப்பெரிய புண். 92 டிசம்பர் 6 இந்தியாவுடைய வரலாற்றில் கருப்பு நாள். அது மாதிரி முருகன் பக்தர்களை நீங்கள் இன்றைக்கி அநியாயமாக முருகன் பக்தர்களை தான் அல்லோலப்படுத்திருக்கீங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் இந்த பக்கம் வட மாவட்டங்கள்லேருந்து வந்தவங்களாம் thiruparankundram வந்துட்டு தான் அப்படியே செங்கோட்டைக்கு போய் ஐயப்பன் கோயிலுக்கு போகிற இடம். நல்ல கூட்டம், வியாபார பெருமக்கள் அன்றாடம் 100 ரூபா பிழைக்கு நடத்துவதற்காக வியாபாரிகள், சிறு வியாபாரிகள் அவங்கெல்லாம் விரட்டி ஓடோட விரட்டி போலீஸ் அடிக்கிற அளவுக்கு துணிஞ்சிருக்கீங்கன்னா உங்களை நாங்கள் நாட்டு மக்கள் மத்தியில் இவங்க கலவரக்காரங்க, இவங்க முருகனுக்கு இன்னைக்கு பார்த்தீங்களா, முருகனுக்கு சுற்றி நாளைக்கு பௌர்ணமின்னு நினைக்கிறேன், நாளை எல்லாமே அந்த இது நடத்துவாங்களே ஏதோ கிரிவலம், அந்த கிரிவலம் போகிறவனை பூரா கல்டு கட்டு வயதானவனை பூரா அடித்து விரட்டி விட்டீங்க. முருக பக்தர்களை அடித்து விரட்டி, காவல்துறையை மிரட்டி, காவல்துறையை அடித்து, கோவிலுடைய போர்டை உடைச்சு, கோயில் சொத்துக்களை நாசப்படுத்திய இந்த கும்பலை வீடியோ எடுத்திருக்கீங்க. காவல்துறை நடவடிக்கை எடுங்க, இரவோட இரவா கைது செய்யுங்க. இந்த வன்முறை கும்பல்லாம் இந்து கிடையாது. நான் சொன்னேன், இந்துத்துவா வேறு, இந்து வேறு. இந்துக்களை அமைதியாக வழிபட்டு போகிறவன் இந்துத்துவா மகாத்மா காந்தியை கொலை செய்தவன் தான் இந்துத்துவா கோட்ஸே. அவன் தான் இந்துத்துவா. அவனும் ராமன் பேரை சொல்லுவான். மகாத்மா காந்தி ராமன் பேரை சொன்னார். ஆனால் மகாத்மா காந்தி சகோதரத்துவம் சொன்னார். இவன் சுட்டவன் கோட்ஸே என்ன சொன்னா, சகோதரத்துவமே கிடையாது, பார்ப்பனர் தான் உயர்ந்தவர்கள் பிறப்பில் சொன்னான். அந்த ராம் அது மாதிரி தான் முருகனை வழிபடுறவன் அமைதியாக போயிட்டு இருக்கான். அவனுக்கும் இந்த கலவரத்துக்கும் சம்பந்தம் இல்லை, மதுரைக்கும் இந்த கலவரத்துக்கும் சம்பந்தம் இல்லை, thiruparankundram தொகுதி மக்களுக்கும் இந்த கலவரத்துக்கும் சம்பந்தம் இல்லை. சம்பந்தப்பட்டவன் யாருன்னு கேட்டால் களவாணி பையன், முள்ளமாரி பையன், முடிச்சேவிக்கு பையன், சமுதாயத்தால் தூக்கி எறியப்பட்ட திருட்டு நாய்கள் கடவுளின் பேரால் இங்கே வந்து கலவரம் பண்ண வந்திருக்கான். கலவரத்தை அடக்கிய காவல்துறைக்கு நன்றி. அவங்களாம் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள இரும்பு கரம் கொண்டு தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு அவங்கள கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் அமைதியாக வேடிக்கை பார்த்தோம். யார் யார் வந்திருக்கான்னு எங்ககிட்டையும் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் நினச்சிருக்கீங்க நாங்கள் மேலே போயிட்டு திரும்பிடுவோம்னு, ஒருவே திரும்ப மாட்டீங்க. நாங்கள் அதுவும் பார்த்துருக்கோம். நாங்களும் படை வச்சுருக்கோம்.
ஓகே,
ஆனால் எங்கள் படை அமைதிப்படை. அமைதிப்படைனா தெரியும்ல, அமளிப்படையாகவும் மாறும் தேவைப்பட்ட. ஆனால் இன்றைக்கி நாங்கள் மோதுனா நல்லா இருக்காது. அதனால் மத நல்லிணக்கப்படை, அதே முருகனை வழிபடுறவன் எங்கள் கூட இருக்கான், முருகனுக்கு மாலை போட்டுவன் என்கிட்ட இருக்கான். அவன் என்ன நினைக்கிறான், முருகன் வழிபாட்டு இன்னைக்கு சீர்குலைச்சு யாரு? நாங்களா? இன்னைக்கு அடையாளம் காமிச்சிட்டான். இந்த கலவர கும்பல் நோக்கத்தை நீங்கள் சொல்லியிருக்கோம். நீதி அரசு இப்பயாவது புரிஞ்சுக்கிறங்க. இந்த கலவர கும்பலுக்கு நீங்கள் தீப்பந்தத்தை எடுத்து கொடுக்காதீங்க என்பது என்னுடைய வேண்டுகோள்.
நன்றி சார்.
நன்றி.